அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பத்தெட்டு வினாக்கள் தேர்வு வெளியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். சி லக்குவனாரின் இயற்பெயர் என்ன? சி லக்குவனாரின் இயற்பெயர் என்ன? இதுக்கு சரியான விடை பாருங்க. Option A Lakshmanan. C லக்குவனாரின் இயற்பெயர் லட்சுமணன். இரண்டாவது வினா, என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார்? என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி சி லக்குவனார். என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் சி லக்குவனார். மூன்றாவது வினா, வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி சி லக்குவனார். வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் சி லக்குவனார். நாலாவது வினா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் யார்? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் நாமக்கல் கவிஞர். ஐந்தாவது வினா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கனிச்சாறு வந்து எட்டு தொகுதி. ஆறாவது வினா, வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். ஏழாவது வினா பாருங்க. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்னும் பாடலை எழுதியவர் யார்? நல்லா கவனிங்க. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் எனும் பாடலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்னும் பாடலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். எட்டாவது வினா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர்?
இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சமுத்திரம். ஒன்பதாவது வினா, வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை option A Constantine Joseph Beschi. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. பத்தாவது வினா, தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சூட்டிக்கொண்ட பெயர் என்ன? தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சூட்டிக்கொண்ட பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தைரியநாதன். தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சூட்டிக்கொண்ட பெயர் தைரியநாதன். பதினோராவது வினா, வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது? வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இத்தாலி. வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி. பன்னெண்டாவது வினா, தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர். பதிமூன்றாவது வினா, வீரமாமுனிவரை தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ராபி சேதுப்பிள்ளை. பதினாலாவது வினா, திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் வீரமாமுனிவர். பதினஞ்சாவது வினா, வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் எது? வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரமார்த்த குருகதை. வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் பரமார்த்த குருகதை. பதினாறாவது வினா, சதுரகராதி என்னும் நூலை எழுதியவர் யார்? சதுரகராதி என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். பதினேழாவது வினா, ஜி போப் இயற்பெயர் என்ன? ஜி போப் இயற்பெயர் என்ன?
சரியான விடை option B George Euglo Pope. G Pope இயற்பெயர் ஜார்ஜ் ஈக்லோ போப். பதினெட்டாவது வினா, ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் யார்? ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராமானுஜ கவிராயர். பத்தொன்பதாவது வினா, ஜி போப் பள்ளியை நிறுவிய இடம். ஜி போப் பள்ளியை நிறுவிய இடம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சாயர்புரம். இருபதாவது வினா, ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. இதுக்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. இருபத்தோராவது வினா, ஜி போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஜி போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. இது சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரம். இருபத்தி ரெண்டாவது வினா, திருக்குறளை ஜி போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? திருக்குறளை ஜி போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி நாற்பது ஆண்டுகள். இருபத்தி மூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்பட்டவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன். இருபத்தி நாலாவது வினா, பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் யார்? இதுக்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அண்ணா. பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் அண்ணா. இருபத்தஞ்சாவது வினா, குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் பாரதிதாசன்.
தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா, தாராபாரதியின் இயற்பெயர் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இருபத்தி ஏழாவது வினா, கி. வ. ஜெகநாதனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கி. வ. ஜெகநாதனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரர் உலகம். இருபத்தெட்டாவது வினா, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, இது யாருடைய கவிதை? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, இது யாருடைய கவிதை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தாராபாரதி. இருபத்தொன்பதாவது வினா, பண்ணைப்புரம் தொடங்கி பக்கிங்காம் வரை என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி தாராபாரதி. பண்ணைப்புரம் தொடங்கி பக்கிங்காம் வரை என்ற நூலின் ஆசிரியர் தாராபாரதி. முப்பதாவது வினா, புதிய விடியல் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா, புதிய விடியல் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாராபாரதி. முப்பத்தோராவது வினா, கவி ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? கவி ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாராபாரதி. கவி ஞாயிறு தாராபாரதி. முப்பத்தி ரெண்டாவது வினா, ஆரோக்கியசாமி என்ற புனை பெயர் கொண்ட கவிஞர் யார்? ஆரோக்கியசாமி என்ற புனை பெயர் கொண்ட கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கண்ணதாசன். முப்பத்தி மூன்றாவது வினா, கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? ஒரு முக்கியமான வினா, கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேரமான் காதலி. முப்பத்தி நாலாவது வினா, கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிறுகூடல் பட்டி. முப்பத்தஞ்சாவது வினா, தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி யார்? தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தேப்போ மீனாட்சி சுந்தரம். முப்பத்தாறாவது வினா, ராஜதண்டனை என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா, ராஜதண்டனை என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கண்ணதாசன். முப்பத்தி ஏழாவது வினா, இயேசு காவியம் நூலின் ஆசிரியர் யார்? இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். முப்பத்தெட்டாவது வினா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி தேப்போ மீனாட்சி சுந்தரம். முப்பத்தொன்பதாவது வினா, நடமாடும் பல்கலைக்கழகம் என்று தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை புகழ்ந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, நடமாடும் பல்கலைக்கழகம் என்று தேப்போமியை புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி திருவி கல்யாண சுந்தரனார். நாற்பதாவது வினா, கால்டுவெல் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தேப்போ மீனாட்சி சுந்தரம். நாற்பத்தோராவது வினா, தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஜயரங்கன். தமிழ் ஒலியின் இயற்பெயர் விஜயரங்கன். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழர் சமுதாயம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழர் சமுதாயம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தமிழொலி. நாற்பத்தி மூன்றாவது வினா, சனயுகம் என்னும் மாத இதழை நடத்தியவர் யார்? சனயுகம் என்னும் மாத இதழை நடத்தியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழொலி. நாற்பத்தி நாலாவது வினா, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக முதல்வரால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் எந்த கவிஞர் சிலை திறக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி தமிழொலி. நாற்பத்தஞ்சாவது வினா, குற்றால முனிவர் யார்? குற்றால முனிவர் யார்? இதற்கான சரியான விடை option C T K Chidambaranar. நாற்பத்தி ஆறாவது வினா, கடித இலக்கியத்தின் முன்னோடி யார்? ஒரு முக்கியமான வினா, கடித இலக்கியத்தின் முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை option C T K Chidambaranar. நாற்பத்தி ஏழாவது வினா, வட்டத்தொட்டி என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, வட்டத்தொட்டி என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்?
இதற்கான சரியான விடை option A T K Chidambaranar. நாற்பத்தி எட்டாவது வினா, ரேடியோ என்ற சொல்லுக்கு வானொலி என்ற தமிழ் சொல்லை உருவாக்கியவர் யார்? ரேடியோ என்ற சொல்லுக்கு வானொலி என்ற தமிழ் சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option D T K Chidambaranar. நாற்பத்தொன்பதாவது வினா, கரிகாலனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? கரிகாலனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. கடைசி வினா, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஒரு முக்கியமான வினா, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி நாற்பத்தி மூன்று. நண்பர்களே, நீ நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வெளியில் சந்திப்போம்.